நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசா பகுதியில் உள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு மத்தியஸ்தம் செய்வதற்குமான புதுப்பிக்கப்பட்ட முயற்சிகளில் இஸ்ரேலுடன் தொடர்ந்து சந்திப்பை மேற்கொள்ளுமாறு எகிப்து கேட்டுக் கொண்டுள்ளது என்று இரண்டு எகிப்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எகிப்து, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் புதன்கிழமை நேரில் மற்றும் தொலைதூர சந்திப்புகளை நடத்தினர். இது அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனிய குழு ஹமாஸுக்கும் இடையிலான போரில் பல மாதங்களாக நீடித்துள்ளது. நாசா மருத்துவமனையில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைக்குழியில் சுமார் 400 உடல்கள். மத்திய காசாவில் உள்ள முக்கிய மருத்துவ வசதியான நாசா மருத்துவமனையில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைக்குழியில் கிட்டத்தட்ட 400 உடல்கள் இருந்ததாக பாலஸ்தீன அதிகாரிகள் கூறியுள்ளனர். கான் யூனிஸ் நகரிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் வெளியேறிய பிறகு இது கண்டுபிடிக்கப்பட்டது. உடல்களை புதைத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை மற்றும் ஆதாரமற்றவை என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவால் சீனாவுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, நேட்டோ விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. மேற்கு நாடுகளுடன் நல்லுறவை அனுபவிக்க விரும்பினால் உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு ஆதரவளிப்பதை சீனா நிறுத்த வேண்டும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் பீஜிங்கை எச்சரித்துள்ளார். செமி கண்டக்டர்கள் போன்ற உயர்நிலை தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வதன் மூலம் ரஷ்யாவின் போர் பொருளாதாரத்துக்கு முட்டுக்கட்டை போடுவதால் மாஸ்கோவின் போர் முயற்சிக்கு பீஜிங்கின் உதவி முக்கியமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். பெர்லின் விஜயத்தின் போது நேட்டோ ராணுவ கூட்டணியின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்ய படையினரால் போர்க்கால பாலியல் வன்புணர்விலிருந்து தப்பியவர்களுக்கு இழப்பீடு. உக்ரைன் படையெடுப்பின் போது ரஷ்ய படையினரால் போர்க்கால கற்பழிப்பிலிருந்து தப்பியவர்களுக்கு அடுத்த சில வாரங்களில் முதல் இழப்பீடு வழங்க உள்ளது. மோதல் தொடர்பான பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட மொத்த மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு என்பது பொருளாதார ஆதரவை பற்றியது மட்டுமல்ல, நீதியினை மீட்டெடுப்பதற்கு இது ஒரு முக்கியமான படியாகும் என்று உக்ரைனின் முதல் பெண்மணி ஒலேனா ஜெலன்ஸ்கா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாலியல் வன்முறையிலிருந்து தப்பிய 500 உக்ரைனியர்கள் வரை அடையாளம் காணப்பட்டு நிதி, மருத்துவ மற்றும் உளவியல் உதவி உள்ளிட்ட இடைக்கால இழப்பீடுகளுடன் இந்த ஆண்டு வழங்கப்படுகின்றன. அமெரிக்கா அணு ஆயுதங்களை வழங்குவது குறித்து போலந்து விவாதம் ஆபத்தானது, ரஷ்யா எச்சரிக்கை. அமெரிக்கா அணு ஆயுதங்களை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு போலந்து மிகவும் ஆபத்தான விளையாட்டை விளையாடுகிறது என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. நேட்டோ நாடுகளின் அணு ஆயுதங்கள் போலந்தில் நிலை நிறுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து மே 1 அன்று பேச்சுவார்த்தைக்கு பிரதமர் டொனால்ட் டஸ்கை அழைத்ததாகவும் போலந்து ஜனாதிபதி ஆண்ட்ரிச் டுடா தெரிவித்துள்ளார்.
பொதுவான சீரமைப்புகளை செய்வதில் ஐரோப்பா பின்தங்கியுள்ளது ஜனாதிபதி மேக்ரோன். உலக நாடுகளோடு ஒப்பிடுகையில் பொதுவான மறுசீரமைப்புகளை செய்வதில் ஐரோப்பா மிகவும் பின்தங்கியுள்ளது என்று ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். நேற்று பாரிஸில் உள்ள ஜாபனி கல்லூரி வளாக அரங்கில் உரையாற்றிய ஜனாதிபதி, குறிப்பாக பிரான்ஸ் மற்றும் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் தொழில்நுட்ப விடயங்களை ஏற்றுக்கொள்வதில் மிகவும் பின்தங்கியுள்ளது என்றும் மெதுவாக இயங்குவதாகவும் தெரிவித்தார். அதேவேளை பொதுவான விடயங்களை ஐரோப்பா சீரமைப்பு செய்வதிலும் தாமதத்தையே கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஜெர்மன் காலநிலை பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றம், அரசியலமைப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஜெர்மனியின் காலநிலை பாதுகாப்பு சட்டம் வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தின் கீழ் சபையால் நிறைவேற்றப்படலாம் என்று ஜெர்மனி அரசியலமைப்பு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் உயர்நீதிமன்றம் கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தோமஸ் ஹெயில்மனின் மனுவை நிராகரித்தது. அவர் வெள்ளிக்கிழமை வாக்கெடுப்பை தடுக்க விரும்பினார். சட்டத்தில் உள்ள மாற்றங்களை கண்டறிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போதுமான நேரம் இல்லை என்றும் வாதிட்டார். ஜெர்மன் தூதரை அழைத்த சீனா. சீனா உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் ஜெர்மனியின் பல கைதுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் சீனாவுக்கான ஜெர்மன் தூதரை வியாழனன்று பெய்ஜிங் அழைத்ததாக ஜெர்மனிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சந்தேகிக்கப்படும் சீன உளவு நடவடிக்கைகள் தொடர்பான விசாரணைகளில் அரசாங்கத்தின் தெளிவான நிலைப்பாடு குறித்து விளக்கமளிக்க பெர்லினுக்கான சீன தூதுவர் வட்டாரத்தின் தொடக்கத்தில் அழைக்கப்பட்டதாகவும் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இத்தாலியில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய திட்டம். ஒரு சர்ச்சைக்குரிய திட்டத்தின் கீழ் வெனிசுக்கு வருகின்றவர்கள் இன்று முதல் இத்தாலி நகருக்குள் நுழைய கட்டணம் செலுத்தப்பட வேண்டும். சுற்றுலா பயணிகளை ஊக்கப்படுத்தவும், விடுமுறை காலங்களில் கால்வாய்களில் திரளவும் கூட்டத்தை குறைக்கவும், நகரத்தை குடியிருப்பாளர்கள் வாழக்கூடியதாக மாற்றவும் இந்த பைலட் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அயர்லாந்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 6 புகலிட கோரிக்கையாளர்கள். அயர்லாந்தில் புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் போராட்டம் நடத்திய 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நியூ டவுன் மவுண்ட் கெனடி கோவில் உள்ள தளத்துக்கு தொழிலாளர்கள் கொண்டு வரப்பட்ட பின்னர் அதிகாரிகள் தாக்குதலுக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் நாள் முழுவதும் வாய்மொழி மற்றும் உடல் ரீதியான துஷ்பிரயோகத்தை அனுபவித்ததாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.